Hi friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி குழம்பு தாங்க எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தாங்க நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேங்க. சேர்த்து இப்போ வந்து நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா, இது கொஞ்சம் நிறையவே ஹார்டாக இருக்குது. அதனால நான் வந்து ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் விட்டுக்க போகிறேன். நீங்கள் வாங்குகிற கோழியை பொறுத்து நீங்கள் தேவையான அளவுக்கு விசில் விட்டுங்க. நம்ம நார்மலாக பாயில் கோழிலாம் செய்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக வெந்துடும். நாட்டுக்கோழி மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்குங்க. வாங்க இப்போ குழம்பு செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், தக்காளி ரெண்டு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தோம்னா தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் எப்பயுமே. இதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வந்து வானல் வச்சிடறேன். நான் வானல் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க, அதிகமாக வேண்டாம். நாட்டுக்கோழிக்கெலாம் வந்து ஆயில் அதிலே வரும் பார்த்திங்கன்னா நிறைய, அதனால் கம்மியாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கி வரட்டுங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோங்க. களிக்கு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் சாதம் தான் செய்ய சொல்லியிருக்காங்க, அதனால சாதம் செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி நம்ம வீட்டில் வச்சு சாப்பிட போகிறோங்க. நாட்டுக்கோழி யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, டேஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து வதங்க வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிரேவியாக வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துங்க. சீக்கிரமாக வந்து தக்காளி வதங்கிடும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு தக்காளி எல்லாமே. நம்ம இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் வந்து வீட்லேயே அரைச்சி சேர்த்துங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. இதே கடையில் வாங்கினீங்கன்னா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. எப்பயுமே வந்து நம்ம வீட்லேயே அரைச்சி சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நல்லா கிரேவியாக வந்து வந்துடுச்சு. இப்போ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எட்டு விசில் விட்டேங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஹார்டாகவே தெரியுது பார்க்குறதுக்கு. நான் நடுவில் என்ன பண்ணேன்னா சிம்மில் வச்சு வதக்கிட்டே திரும்ப நான் விசில் விட்டேங்க. நாலு விசில், மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு விசில் விட்டுட்டேங்க. அந்தளவுக்கு ஹார்டாக இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருந்ததுங்க சாப்பிட்டப்போ. இப்போ வந்து சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு கிரேவியாக. நம்ம அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கணுங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதில் தான் நமக்கு பார்த்திங்கன்னா சத்தும் இருக்குது. நாட்டுக்கோழினாலே செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வீட்டில் அரைச்ச மசாலா தாங்க எல்லாமே சேர்க்க போகிறேன். நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மசாலா சேர்த்திங்கனாலே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா இப்போயே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாசனை கம கமன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மிளகாத்தூள் கூட சேர்க்கல.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய சிக்கன் குழம்பு எல்லாமே வந்து நான்வெஜ் எல்லாம் போட்டிருப்போம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நான் மசாலா சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து கொதித்து வந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். இப்போவே செமையாக இருக்குது வாசனை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து குழம்பு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து சேர்க்குறோம் இல்லைங்களா, பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து கறியெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ குழம்பு கொதித்து வரணும். நல்லா வந்து அந்த மசாலாலாம் சிக்கனில் மிக்ஸ் ஆகணும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம் நம்ம. குழம்பு ரெடி ஆகிடுச்சி, சாதமும் ரெடி ஆகிடுச்சி. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். இப்போ சாதம் போட்டுக்கிட்டோம். இப்போ சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம் நம்ம. உண்மையிலே வேறு லெவலாக இருந்ததுங்க சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thank you for வாட்சிங்.